FX16 தொலைக்காட்சிக்காக கருத்துக்களம் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த முறை தற்போதைய அரசியல் நிகழ்வுகள், அதை சம்பந்தப்படுத்தி சில கார்ட்டூன்களை, அதாவது கார்ட்டூன்களை வரையும் திரு கார்ட்டூனிஸ்ட் பாலா அவர்களுடன் ஒரு கலந்துரையாடல் நடத்தவுள்ளோம். வணக்கம் சார். தமிழகத்தில் தற்போது நிலவும் ஒரு அரசியல் குழப்பம், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்? அதே மாதிரி AIADMK உட்கட்சி விவகாரத்தில் பாஜக தலையிடுறதா ஒரு பரவலான ஒரு பேச்சு இருக்குது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒரு அரசியல் கார்ட்டூனிஸ்ட்டாக தமிழகத்தில் நடக்கிற நிகழ்வுகளை நான் வந்து தொடர்ந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிட்டு வர்றேன். இன்றைய சூழலில் TAMIL NADU டில் நடக்கிற நிகழ்வு, அதுவும் ஜெயலலிதா அவங்களுடைய மரணத்துக்கு அப்புறம் வந்து நடக்கிற நிகழ்வுகள்லாம் வந்து ரொம்ப ஒரு அதிமுக்கியமான ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. என்னென்னா, TAMIL NADU டில் ஜெயலலிதா, கருணாநிதி அப்படிங்கிற ரெண்டு ஆளுமைகள் இருந்த வரைக்கும் மூன்றாவது நபர்களாக வேறு யாருமே வளர முடியாத சூழல் இருந்துச்சு. இப்போ ஜெயலலிதா அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு, கருணாநிதி அவர்களுடைய மௌனத்துக்கு பிறகு ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு TAMIL NADU டில். இந்த வெற்றிடம் ஏற்பட்டிருக்க சூழலில் இந்த இடத்த கைப்பற்றுறதுக்கான ஒரு முயற்சியை பாஜக வந்து கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுதான் இயல்பாகவே வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து அப்படி தான் செய்வாங்க. அவங்க வந்து ஒரு எந்த இடத்துல அவங்க இல்லையோ அந்த இடத்துல வளர்கிறதுக்கான முயற்சியாக தான் இருப்பாங்க. அதை நம்ம குறை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஆனால் அதை கையில் எடுக்கிறதுக்காக அவங்க வந்து தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்துறது இருக்குல்ல, அது அப்பட்டமாக வெளிப்படையாக தெரியுது. AIADMK வில் நடக்கிற அந்த உட்கட்சி கலைவரங்கள் ஆகட்டும், இல்லைனா சசியில் ஆரம்பித்து தினகரன் முதற்கொண்டு ஒவ்வொருத்தராக உள்ளே அனுப்புகிறதாகட்டும், எல்லாத்துக்கும் பின்னாடியுமே வந்து பாஜக இருக்கிறதா ஒரு கார்ட்டூனிஸ்டாக நான் பார்க்குறேன். இதை வந்து அவங்க வந்து மேலோட்டமாக அதை என்ன மறுத்தாலுமே கூட அதுதான் உண்மை. பொதுமக்களும் அப்படி தான் நம்புகிறாங்க. அது வெளிப்படையாக தெரியுது. அந்த மண்டை மேலே இருக்க கொண்டையை மறைக்காமல் இயங்குற மாதிரி அவங்களோட அரசியல் பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக தெரியுது.
அதே மாதிரி தென்னிந்தியர்களை வந்து தருண் விஜய் அவர்கள் வந்து கருப்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. இது சம்மந்தமாக நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இது பொதுவாகவே வட இந்தியர்களுக்கு இடையில் அவங்ககிட்ட இருக்கிற ஒரு உளவியல் சார்ந்த ஒரு விஷயந்தான். அவங்க பொதுவாக நீங்கள் மும்பையில் இல்லைனா வந்து டெல்லியில் போய் நீங்கள் பணிபுரிஞ்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கலாம்.
அவங்க வந்து ஒட்டுமொத்தமாகவே வந்து தென்னிந்தியர்களை ஒரு கற்பர்களாக இல்லைனா வந்து ஒரு வெறுக்கக்கூடிய கேரக்டராக தான் அவங்க பார்ப்பாங்க. ஒரு ஒரு இலக்காரமாக தான் டீல் பண்ணுவாங்க. அதனுடைய வெளிப்பாடாக தான் வந்து தருண் விஜயோடைய அந்த வார்த்தைகளும் வெளிப்பட்டிருக்கு. அது ஆழ் மனதில் இருந்துச்சு. இவ்வளோ நாள் அவர் வந்து திருவள்ளுவர், திருக்குறள் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து என்னென்னமோ சொல்லி அப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழர்கள்கிட்ட நெருக்கமாகிற மாதிரியான ஒரு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்படியான வேலைகள் செஞ்சதை கூட ஒரு வகையான அரசியல் தான் அது. அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் பாஜக வந்து கால் ஊன்ற வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணுறது, தமிழர்களுக்கு எதெல்லாம் பிடிச்சது, தமிழர்கள்ட்ட வந்து தங்களை நெருக்கமானவர்களாக காட்டிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற பல்வேறு அசைன்மெண்ட்டுகளில் இதுவும் ஒன்று. அந்த அடிப்படையில் தருண் விஜய் வந்து கொஞ்ச நாள் அப்படி ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருந்தார். திடீர்னு தன்னை மீறி தங்களை மீறி ஏதாவது உளறுவாங்கல்ல, அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அவர் உளர்னது தான் தென்னிந்தியர்களை கற்பர்கள். நாங்கள் கற்பர்கள் தான், எங்களுக்கு கற்பர்கள்னு சொல்கிறதுல எந்த வகையான கூச்சமோ அவமானமும் கிடையாது. நாங்கள் கற்பர்கள் தான், இதில் நாங்கள் எந்த அவமானப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது.
பசுக்களை வச்சு பாஜக அரசியல் பண்ணுறதா ஒரு கார்ட்டூன் நீங்கள் வெளியிட்டிருந்தீங்க. அது சம்மந்தமாக ஒரு உங்களுடைய கருத்து?
பாஜகவுக்கு எப்பவும் அரசியல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு கேரக்டர்கள் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து ராமன் தேவைப்பட்டார். இப்போ வந்து ராமன் வந்து மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் பழசாயிட்டார் அப்படிங்கிறதுனால பசுக்களை கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னா ராமர் கோயில் கட்டும், ராமர் கோயில் கட்டும் அப்படின்னு சொல்லி வந்து அரசியல் பண்ணி அது தொடர்பான நடந்த பல்வேறு பின்விளைவுகள்லாம் இருக்குல்ல, அது வந்து மீண்டும் அதை பேசினா வந்து பொதுமக்கள்கிட்ட எடுபடாது அப்படிங்கிற பட்சத்தில் சூழலில் அவங்க வந்து இப்போ கையில் எடுத்திருக்கிறது தான் பசு. பசு வச்சு அது ஒரு உயிரினம், அவ்வளோதான். நம்ம அதை வந்து மதிக்கிறோம். அதுக்கு வந்து இன்றைக்கி ஆதார் கார்டு கொடுக்குற அளவுக்கு போகிறாங்க. இது எவ்வளோ கேலி கூத்தாக இருக்குது அப்படின்னா, மக்கள் அவ்வளோ பள்ளி குழந்தைகள் ஆரம்பித்து அவ்வளோ இன்னும் நம்ம வந்து மேலான ஒரு நிலை அடையாத ஒரு சூழலில் பசுக்களுக்கு ஆதார் கார்டு கொடுக்குற அளவுக்கு காசை செலவு பண்ணுற நிலையில் பாஜக இருக்குது. இதுதான் அவங்களுடைய அரசியல். அவங்களுக்கு எப்பவும் ஏதாவது ஒரு கேரக்டர்கள் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கணும். ராமன் போயிட்டார், இப்போ பசு வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு கட்டத்தில் சலிப்பாகும்போது புதுசாக ஒரு கேரக்டர் எடுப்பாங்க. இது அவங்களுக்கு வாடிக்கையானதான்.
சமீபத்தில் நடந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை மத்திய அரசு கண்டுக்கல அப்படிங்கிறது ஒரு பரவலான ஒரு பேச்சாக இருக்குது. ஒரு அரசியல் கார்ட்டூனிஸ்ட்டாக நீங்கள் அதை எப்படி நினைக்கிறீங்க?
விவசாயிகள் போராட்டம் அப்படிங்கிறது வந்து வெறுமனே தமிழ்நாட்டை சேர்ந்த விவசாயிகளுக்கானதாக நான் நினைக்கல. அது அந்த போராட்டமும் அப்படி நடத்தப்படலை. அது ஒட்டுமொத்தமாக வந்து இந்தியா முழுக்க இருக்கிற விவசாயிகள் அவங்களுடைய நிலை இன்று வந்து அவர்களுடைய தற்கொலைகள் பெருகிட்டு இருக்குது. தற்கொலைக்குன்னா என்ன காரணம்? அவங்களுக்கு என்ன சூழல், கடன் வட்டி, இந்த மாதிரியான ஒவ்வொரு நெருக்குதல்கள் ஆகும்போது மன உளைச்சல் ஏற்பட்டு தற்கொலை செய்கிறாங்க. ஆக இந்த மாதிரியான நிலையிலிருந்து விவசாயிகளை காப்பாற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் வந்து டெல்லியில் போராடினாங்க. ஒரு பக்கத்தில் அங்கேருந்து ஒரு 10 நிமிடத்தில் வந்துட்டு போகக்கூடிய தூரத்தில் இருக்கிற ஒரு இடத்துல இருந்து விவசாயிகள் கதறிக்கிட்டு இருக்காங்க. பல்வேறு வகையான போராட்டங்கள் நடத்துகிறாங்க. ஒரு நாட்டை ஆள்கிற பிரதமர் வந்து உலகம் முழுக்க சுற்றுற பிரதமர், ஒரு சினிமா நடிகைகள் நடிகர்கள் வந்து எந்த கணமும் சந்திக்க முடிகிற எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு பிரதமராக அவரால் வந்து ஒரு விவசாயிகள், இந்த நாட்டுடைய அடையாளமாக இருக்கிற விவசாயிகளை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்க முடியும். இது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம், எவ்வளோ அவமானத்துக்குரிய ஒரு விஷயம். இந்த நாடு வந்து விவசாயிகளை ஒட்டுமொத்தமாக பலி கொடுத்துட்டு நம்மளையெல்லாம் வந்து கார்ப்பரேட்டுகள்கிட்ட அடிமையாக்குறதுக்கான மறைமுக செயல் திட்டத்தில் ஈடுபட்டுருக்கிறதனுடைய வெளிப்பாடு தான் இது. அவரால் எளிமையாக செஞ்சுருக்க முடியும், ஆனால் பட் அதை வந்து தவிர்க்கிறாங்க அவங்க. இது கிட்டத்தட்ட வந்து அவமானப்படுத்துறது தான். இதே வந்து அவங்க ஆட்சியில் இருக்கிற ஒரு மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து போராடி இருந்தால் வந்து இதே மாதிரி சந்திக்காமல் இருப்பாங்களா? ஆனால் ஏதோ ஒரு வகையில் வந்து தமிழகம், TAMIL NADU வந்து விவசாய பூமியாக இருக்கிறதுலேருந்து மாறணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குன்னு எனக்கு தோணுது. அதனுடைய வெளிப்பாடாக நான் இதை பார்க்குறேன்.
தினகரன் மீது தற்போது தொடுக்கப்பட்டுள்ள வழக்குகள், அவர் மீதே தொடர்ந்து குறிவைக்கப்படும் அவர் மீது தொடர்ந்து குறிவைக்கப்பட்டு வீசப்படும் அம்புகள், இதையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஜெயலலிதா அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு AIADMK வில் ஒரு முக்கியமாக அந்த கட்சியை தலைமையேற்று நடத்துறதுக்கான ஒரு தனித்துவம் மிக்க தலைவர்கள் யாரும் இல்லை. அப்படியான சூழலில் வந்து அதுவரை பின்னணியிலிருந்து AIADMK வில் இயங்கிக்கிட்டு இருந்த சசிகலா அவர்கள் வந்து முன்னணிக்கு வர்றாங்க. அவங்க வந்து அந்த கட்சியை ஒட்டுமொத்தமாக கண்ட்ரோலில் எடுத்து அதை வந்து நடத்த ஆரம்பிக்கும்போது அதில் வந்து சில சிக்கல்களை வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஒன்று வந்து அவங்க மேலே இருக்க வழக்கு, ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு உடனடியாக நீதிமன்ற தீர்ப்பு வருது. தீர்ப்பு வந்தோடனே அந்த AIADMK வை வழிநடத்தக்கூடிய முக்கியமான கேரக்டராக இருக்கக்கூடிய சசிகலா அவங்கள வந்து உள்ள தூக்கி வைக்கிறாங்க. அடுத்ததாக அந்த கட்சியை யார் நடத்துறது அப்படிங்கும்போது தினகரன் நியமிக்கப்படுறாரு. இப்போ தினகரன் வந்து செயல்பட ஆரம்பிக்கும்போது திரும்ப அந்த கட்சி வந்து ஒரு கட்டுக்கோப்பாக மாறுறதுக்கான சூழல் வந்துடும் அப்படிங்கிறதுனால திரும்ப அவரையும் தூக்கி உள்ள வைக்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு வழக்கு, அந்த வழக்கோடைய பின்புலங்கள் அதை வந்து நம்ம வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது அல்லது வந்து அதை ஆய்வு செய்யும்போது சில சந்தேகங்கள் ஏற்படுது. ஒன்று, தேர்தல் ஆணையத்துக்கு பணம் கொடுக்கப்பட்டதாக இல்லைனா கொடுக்க முயன்றதாக வந்து இந்த வழக்கில் குற்றம் சாட்டுறாங்க.
என்ன இதுன்னா, இரட்டை இலையை மீட்கணும், அதுக்காக வந்து லஞ்சம் கொடுக்கறதுக்கான முயற்சி சரியானது தான் அது. ஆனால் லஞ்சம் கொடுக்கறதுக்கான இரண்டு நபர்களுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையோ அதுக்கான ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போதே அவங்கள கைது பண்ணுறாங்க. இப்போ லஞ்சம் வாங்குறதுக்குன்னு ஒரு கேரக்டர் இருந்திருக்கும்ல, அந்த ஆள் யார்? அவரை ஏன் வந்து மறைக்கிறாங்க? ஏன் வந்து தினகரன் மட்டும் அவரோட அதில் உரையாடலில் இருந்தவங்க மட்டும் வந்து கைது செய்யப்படுறாங்க? கொடுக்கறது தவறுங்கும்போது வாங்குறதும் தவறு தான். ஆக ரெண்டு பேருமே வந்து இதில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கணும். இப்போ தினகரன் மட்டும் உள்ள தூக்கி வைக்கும்போது இதுக்கு முன்னாடி வந்து வழக்கமான ஒரு அரசியல் காய் நகர்த்தல் இருக்கும் அப்படிங்கிற பொதுவான சந்தேகம் வந்து எல்லாருக்குமே ஏற்படும், எனக்கும் ஏற்படுது. இப்போ தினகரனை தூக்கி உள்ளே வச்ச பிறகு அதன் பிறகு திரும்ப AIADMK வில் வந்து வழி நடத்துறதுக்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். பொதுவாக வந்து இந்த மாதிரியான ஒரு அதிகாரத்தை வச்சு பயன்படுத்தி மிரட்டி அவங்கள தங்களுடைய கண்ட்ரோலில் எடுத்துக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக நான் இதை பார்க்குறேன்.
ஊழல்களை வெளிச்சம் போட்டு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக செயல் தலைவர் STALIN சொல்லியிருக்காரு. அதை எப்படி சார் நினைக்கிறீங்க?
எந்த ஊழல்களை சொல்வார் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். 2G ஊழல்களையா, இல்லைனா வந்து அவங்களுடைய திமுக ஆட்சியில் நடந்த ஊழல்களையா, இல்லைன்னா அவங்க வந்து திருக்கோளையிலேருந்து தந்தையார் ஒன்றும் இல்லாமல் நகரத்துக்கு வந்து இன்றைக்கி பெரும் சாம்ராஜ்யமாக மாறியிருக்காங்களா, அதுக்கு பின்னாடி நடந்த ஊழல்களை பற்றியா, இதெல்லாம் வந்து வெளிச்சம் போட்டு காட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
கலைஞர் அரசியலுக்கு வரும்போதே கோடீஸ்வரர் தான் அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
துரைமுருகன் அங்கே இருக்க அவைப்புலவர்களில் ஒருத்தர். ஸோ அவர் இந்த மாதிரியான அப்பப்போ வந்து பாடல்கள், வாழ்த்து பாடல்களை பாட தான் செய்வார். கலைஞர் வரும்போதே கோடீஸ்வரர் தான் அப்படிங்கிறது அந்த ரயிலில் இப்போ டிக்கெட் பரிசோதகராக இருந்தவர்கிட்ட தான் கேட்கணும், ஒரு கோடீஸ்வரராக இருந்தாரா இல்லையா அப்படிங்கிறத.
தமிழ் தேசியம் அதையே தொடர்ந்து பேசி வர சீமான், இது ரெண்டையும் பற்றி உங்களுடைய கருத்து?
சீமான் வந்து 2009க்கு பிறகு உதித்த ஒரு அரசியல்வாதி. ஒரு அரசியல் களத்தில் முன்னணியில் நின்று இயங்குறாங்க. ஏதோ ஒரு வகையான நம்பிக்கையில் அவங்க செயல்படுறாங்க. இனிமேல் அவங்க வந்து தொடர்ந்து இயங்குறதை வச்சு தான் அவங்க வந்து அவங்களுடைய அரசியல் செயல்பாடு சரியானதா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதன் பிறகு அவருடைய செயல்பாடுகளை ஒரு கார்ட்டூனிஸ்டாக நான் வந்து அமைதியாக கவனிச்சிக்கிட்டு இருக்கேன். ஆக இந்த தமிழ் தேசியம் அப்படின்னு அவர் பேசுகிறதுங்கிற விஷயத்தில் வந்து எனக்கு சில விஷயங்களில் உடன்பாடு உண்டு, சில விஷயங்களில் உடன்பாடு கிடையாது. தமிழர்கள் TAMIL NADU டில் அடையாளம், தமிழர்களுக்கான அடையாளம் தமிழர்கள். இந்த அடையாளத்தை கடந்து தமிழர்கள் மீது திணிக்கப்பட்டதாக நான் வந்து திராவிடத்தை கருதுகிறேன்.
திராவிடம் அப்படிங்கிற அரசியல் வந்து ஒரு போலித்தனமானதாக நான் பார்க்குறேன். திராவிடம் அப்படிங்கிற சொல்லே வந்து ஒரு செயற்கைத்தனமானது. திராவிடம் அப்படிங்கிற ஒரு இனம் இருந்துச்சுன்னா அந்த இனத்திற்கான மொழி ஒன்று இருக்கணும். மொழி இல்லாமல் ஒரு இனம் எப்படி சாத்தியமாகும்? இன்னொன்று, தமிழர்களுக்கு தமிழர்கள்ங்கிற அடையாளம் இருக்கும்போது அவங்க ஏன் தங்களை திராவிடர்கள்னு சொல்லிக்கணும்? இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் இருக்குது. மற்றபடி தமிழ் தேசியம் அப்படின்னா அது எல்லா மண்ணிலையுமே அது இருக்கக்கூடியது தான். ஒவ்வொரு தேசிய இனத்தும் இந்தியாவில் வந்து பல்வேறு தேசிய இனங்கள் இருக்குது. அந்தந்த தேசிய இனத்தைச் சேர்ந்தவர்கள் அவங்களுடைய மொழி சார்ந்த அடையாளத்துடன் இயங்குறாங்க. அதே மாதிரி இங்கே தமிழ் தேசியம் பேசுகிறவங்க அவங்களுடைய மொழி சார்ந்த அடையாளத்துடன் இயங்குறாங்க. அதில் வந்து எந்த விஷயத்தில் முரண்படுறேன் அப்படின்னா, இங்கே இருக்க பிற மொழியினர் ங்களை வந்து வந்தேரிகள் அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது. இந்த உலகம் முழுக்க எல்லாருமே வந்து வந்தேரிங்க தான். உலகம் முழுக்க எல்லாருமே உழைக்க போன வயிற்றுக்காக, கால்ஜான் வயிற்றுக்காக உழைக்க போகிற அத்தனை பேரும் வந்தேரிகள் தான். ஆக அவங்கள வந்தேரிகள் அப்படின்னு சொல்லி வந்து புறக்கணிக்கிறது அப்படிங்கிறதுலாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. நீங்கள் தமிழர்கள் அப்படின்னா நீங்கள் தமிழர்கள்னு சொல்லிக்காங்க, அதில் நியாயமானது. ஆக மற்றவங்கள வந்து வந்தேரிகள்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். சீமானுடைய செயல்பாடை வந்து தொடர்ந்து நம்ம பார்த்த பிறகு தான் முடிவு பண்ண முடியும். 2021க்கு பிறகு அவங்களுடைய செயல்பாடு தான் வந்து நம்ம முழுமையாக கணிக்க முடியும்னு நினைக்கிறேன்.
500 மீட்டர் தூரத்துக்குள்ளே தான் அந்த டாஸ்மாக் கடை 500 மீட்டர் தூரக்குள்ளே இருக்கிற அந்த கடைகள் எல்லாத்தையும் வந்து மூட சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் டாஸ்மாக் கடைகளை மாநில அரசு இடமாற்றம் செய்கிறதா ஒரு குற்றச்சாட்டு வந்து பரவலாக இருக்குது. இது பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க சார்?
TAMIL NADU வந்து பல்வேறு வகையில் பெருமைக்குரிய மாநிலமாக இருந்தாலும் மிக கேவலமான ஒரு அடையாளமாக வந்து தமிழகம் மாறி போனதுக்கு முக்கியமான காரணம் டாஸ்மாக். முன்னாடியெல்லாம் வந்து திருட்டுத்தனமாக சாராயம் விற்பாங்க. அவங்க வந்து எங்கேயாவது வந்து மறைவாக இருப்பாங்க. போலீஸ்காரங்க வந்து விரட்டி பிடிப்பாங்க அவங்கள, கள்ளச்சாராயம் விற்கிறவங்கள விரட்டுவாங்க. இன்றைக்கி வந்து என்ன ஆகி போச்சு, அரசே வந்து சாராய வியாபாரம் பண்ண ஆரம்பித்த பிறகு டாஸ்மாக் என்ற பெயரில் ஒரு நிறுவனம் வச்சு அதுக்காக வந்து பல்வேறு செயல் திட்டங்கள்லாம் வச்சு IAS அதிகாரிகள்லாம் வச்சு எப்படி வந்து நாட்டில் வந்து குடிகாரர்களை பெருக்கிறது, எப்படி வந்து ஒவ்வொரு பண்டிகை நாட்கள்லையும் வியாபாரத்தை வந்து கூட்டுறது அப்படின்னு IAS அதிகாரிகளை வந்து திட்டமிட வைக்கிறது இருக்குல்ல, இது எவ்வளோ இழிவான ஒரு செயல். அன்றைக்கு வந்து பள்ளி குழந்தைங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்ட தலைவர் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து நாட்டு மக்கள் வந்து குடிக்கிற எண்ணிக்கையை பெருக்கணும்னு ஆசைப்பட்ட தலைவர் இருக்காங்க. அதனுடைய நீட்சி தான் வந்து நீதிமன்றம் டாஸ்மாக் கடைகளை, நெடுஞ்சாலை ஓர கடைகளை வந்து மூடுறதுக்கு வந்து உத்தரவிட்ட பிறகும் அதை வந்து வேறு ரூபத்தில் வந்து அந்த இது பெயர்களை மாற்றி அதை வந்து கொஞ்சம் நகட்டி புதிதாக கடைகளை வந்து திறக்கிறதுக்கான வேலைகளை வந்து அரசு செய்யுது. இது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய செயல், கேவலமான செயல். உங்களுக்கு வந்து படிப்படியாக டாஸ்மாக்கை குறைப்போம் அப்படின்னு தான் வாக்குறுதி கொடுத்துட்டு தான் வர்றாங்க. ஆனால் அதுக்கான எந்த இதுவும் இல்லை. நீதிமன்றம் உத்தரவிட்டும் அதை வந்து அப்படி செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் மேலும் அதிகரிக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பல்வேறு அரசியல், வர்த்தக அரசியல். அதுக்கு மது சப்ளை பண்ணுறவங்கள ஆரம்பித்து பல்வேறு பின்புல காரணிகள் இருக்குது. அது ஒரு பெரிய வருவாய்க்கான மூலதனமாக வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து ரொம்ப கேவலமான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன்.
பாகுபலி படம் அந்த சத்திரிய குலம் அப்படின்னு சொன்னது வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
பாகுபலி படம்ங்கிறது இல்லை, பொதுவாக வந்து TAMIL NADU டில் நான் தொடர்ச்சியாக கவனிச்சிக்கிட்டு இருக்கேன். சில சமூகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் பெருவாரியான மக்கள் வந்து தங்களை ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிக்கொள்கிறது மூலமாக ஒரு சின்னதாக வந்து ஒரு குஷி ஆகுறாங்க, ஒரு போதை. பொதுவாக மன்னர்களை வந்து கையில் எடுத்துட்டால் தங்களுடைய சாதி இழிவு நீங்கிரும் அப்படின்னு நம்புகிறாங்க. அதனால் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து மன்னர்களோட எலும்புக்கூடுகளை தேடி பயணிக்கிற மாதிரி அந்த கார்ட்டூன் வரைஞ்சிருந்தேன். அது வெறுமனே பாகுபலிக்காக வரைஞ்சதில்லை. பாகுபலி படத்தில் வந்து சத்திரிய குலம் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து வந்துட்டு போகுது ஒரு இடத்துல. உடனே அதை வச்சுட்டு எங்கள் சமூகத்தை தான் இந்த படம் குறிக்குது அப்படின்னு கொஞ்சம் பேர் பெருமைப்பட்டு எழுதிக்கிட்டு இருந்தாங்க இணையதளங்களில். அதை வந்து விமர்சிக்கிறதுக்காக வரைஞ்ச கார்ட்டூன் அது. இது வந்து மன்னர்கள் எல்லா காலத்துலேயுமே அவங்க வந்து ஒரு ஜனநாயகத்தன்மையற்றவர்களாக தான் இருந்திருப்பாங்க. இன்றைக்கி நம்ம ஜனநாயக நாட்டில் இருந்து பேசுகிற மாதிரியான சூழல்லாம் அங்கே கிடையாது. இது ஏன் இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே ஒவ்வொரு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் படிநிலை சாதிய கட்டமைப்பை கொண்டிருக்கு. பிறப்பால் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து அவங்களுடைய சாதி வந்து தீர்மானிக்கப்படுது. அவங்களுடைய வளர்ச்சியோ இல்லைன்னா வந்து அவங்களுடைய தன்மை எல்லாமே வந்து பிறப்பின் அடிப்படையில் தீர்மானிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் சத்திரியன் சூத்திரியன்ட்டு ஒரு 4 வகை வர்ணங்களாக வந்து ஒவ்வொருத்தரையும் பிரிக்கிறாங்க. இப்படியான பிரிவுகளில் ஒன்று சத்திரிய குலம். அந்த சத்திரிய குலத்தை வந்து தங்களுடைய அடையாளமாக்கிட்டால் தாங்கள் வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து சாதிங்கிறது இழிவு, படிநிலை கட்டமைப்பு கொண்டது. ஒரு சாதிக்கு ஒவ்வொருத்தருக்கு கீழேயும் ஒரு சாதி இருக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையில் தான் இந்திய படிநிலை சாதிய கட்டமைப்பு வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக ஒருத்தருக்கு கீழே இன்னொருத்தர் சாதி இருக்குது அப்படிங்கும்போது நான் வந்து அவருக்கு கீழே இருக்கேன், இல்லை இவருக்கு கீழே இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு எல்லா சாதியை சேர்ந்தவர்களுக்கும் வருது. இதை எப்படி தகர்க்கிறது அப்படின்னா, நம்ம வந்து ஆண்ட பரம்பரை, அப்போ நம்ம மன்னர்னு சொல்லிடுவோம், மன்னர்களுடைய வாரிசுன்னு சொல்லிடுவோம் அப்படின்னா. ஆனால் மன்னர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து குறிப்பிட்ட இந்த சாதியை சேர்ந்த பெண்கள் தான், இல்லை இந்த மாதிரியான இதில் தான் வந்து திருமணம் செஞ்சது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அவங்க ஒரு மன்னர்கள், அவங்களுக்கு போகிற இடத்துல போர்க்களத்துக்கு போகிறது எங்கே பார்க்குறாங்களோ பெண்கள் பிடிச்சிருந்தா திருமணம் செய்கிறது, இல்லை அது ஒரு அதுக்கான ஒரு இது இருக்குது. ஆக வந்து குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் அப்படின்லாம் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் இவங்க எல்லாருமே தமிழ் மன்னர்கள் தான்.
பிற்காலத்தில் அதன் பிறகு அவங்களுடைய சாம்ராஜ்யங்கள் வீழ்ச்சி அடைகிற போது பல்வேறு குளறுபடிகள் நடக்குது. அதன் மூலமாக பல்வேறு மாற்றங்கள் வருது. இன்றைக்கி நம்ம ஜனநாயகத்தன்மையுடன் அல்லது ஜனநாயகத்தை நம்புறதாக சொல்லப்படுற ஒரு ஆட்சி முறையின் கீழ் நம்ம வந்து இருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து மன்னர்கள், நாங்கள் மன்னர்களுடைய வாரிசுகள், எங்களுடைய குலம் மன்னர் குலம் அப்படின்னு சொல்லி பெருமை பேசுகிறதுங்கிறது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமானது. அது ஒரு வகையான வந்து போதை அடிச்சுட்டு உளர்ற மாதிரியான ஒரு தன்மை கொண்டதாக நான் நினைக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.